கேடு வெக்க கேடு திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் வெட்கக்கேடு வெட்கக்கேடு.
பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டு எங்களுக்கு எதுவும் இல்லாத பலன் இல்லாத நடுத்தெருவில் நிற்கிறது தான் எங்களுக்கு பாதிக்குது. ரொம்ப ஏழு நாளாக ரோட்டில் உக்காந்துன்னு இருக்கிறோம். நைட்டு இரவும் பகலும் கொசுலையும் மழையிலையும் காற்றுலையும் வெயிலும் பார்க்குறீங்களா எவ்வளோ வெயில்? இந்த ஏழு நாள் வெயில் அடிக்கிறது நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? யாருக்குன்னா கொஞ்சம் மனம் இறங்குதா இல்லையா? ஆதரிக்கிறோம் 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 இதை தான் சொல்கிறாளாங்கண்டி யாரும் வந்து எங்களுக்கு ஆதரிக்கலை. எல்லாமே ப யாருக்குமே இப்போ அந்த தனியார் மயம் ராம்கி கான்ட்ராக்ட் யாருக்கும் விருப்பம் இல்லாத தான் இங்கே வந்து உக்காந்துருக்கோம். பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க மேயர் பிரியா, அவங்க பதினெட்டாயிரம்னுட்டு பதினெட்டாயிரம் பிஏ பிஎல்சி எல்லாம் போயிட்டு மிச்சம் பதினாலாயிரம் ரூபாய் தான் வருது. அதை வச்சு எங்கள் வாழ்வாதாரத்துக்கு எப்படி எங்களுக்கு பத்தம் சொல்லுங்கள். எங்களுக்கு கணவர் இல்லை, இவங்களுக்கு வருமானம் ரெண்டு பட்ட பசங்க இருக்குது, இவங்களுக்கும் கணவர் எல்லாம் கணவரால் கழுவிட்டுருவோம். நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு இந்த வருமானம் பத்தாது.